ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். யுனைடெட் அரபு எமிரேட்ஸ்னோடனே எல்லோரும் முதல்ல சொல்கிறது துபாய், சார்ஜா, அபுதாபி, இங்கெல்லாம் எப்படி இருக்குது, எப்படிலாம் வாழ்கிறாங்க, இங்கே என்னென்ன மாதிரியான ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் யூஏஇங்கிறது மொத்தம் ஏழு எமிரேட்ஸு சேர்ந்தது. Abu Dhabi, Dubai, Sharjah, Ajman, Umm Al Quwain, Ras Al Khaimah, Fujairah இதெல்லாம் சேர்ந்தது தான். இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் துபாய், சார்ஜா, அபுதாபி பற்றி பேசிடுவாங்க. ஆனால் இது வரைக்கும் யாரும் அந்த சின்ன சின்ன ஊரில் பற்றி பேசுனது கிடையாது. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது ஃபுஜைரான்ற ஒரு எமிரேட்ஸு. இதுவும் யூஏஇயில் சேர்ந்த ஒரு எமிரேட்ஸ் தான். ரொம்ப சின்ன ஊர் தான். ரொம்ப என்ன சொல்கிறது, யூஏஇலே ஒரு அருமையான சொர்க்கம் மாதிரியான ஒரு இடம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு பக்கம் கடல், இன்னொரு பக்கம் மலையும் சார்ந்த மாதிரி ஒரு இடமா இருக்கும். ரொம்ப சின்ன ஊர், டிராஃபிக் பிரச்சனை இல்லை, பார்க்கிங் பிரச்சனை கிடையாது. அவ்வளோ சூப்பரான ஒரு ஊராக இருக்கும். உங்களுக்கு சேட்டலைட் வியூ போட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா அதிலே ஒரு சைடு ஃபுல்லாகவே கடல், இன்னொரு சைடு பாறைகளால் நிறைஞ்ச ஒரு மலைத்தொடர்களாக இருக்கும். இந்த ஊரில் நல்ல கிளைமேட்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப வெயில் இருக்காது. அதே நேரத்தில் மழையெல்லாம் அடிக்கடி வ வரக்கூடிய ஒரு இடம் தான் இந்த ஃபுஜைராங்கிறது. போக போக வர வீடியோவில் ஃபுஜைராவில் எப்படி வாழ்கிறாங்க, ஃபுஜைராவில் உள்ள ஸ்பெஷல்லாம் என்ன, இங்கே உள்ள மற்ற துபாய், சார்ஜா, அபுதாபியோட இங்கே என்ன நல்ல ஸ்பெஷலாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வர வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வர வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.